வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொப்பி கொட்டுறது. கொப்பி கொட்டுறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகரத்தார் வந்து பொங்கல் அன்னைக்கு விளக்கு சட்டி அப்படின்னு ஒன்று வச்சு அதில் வந்து கரும்பு காய் எல்லாமே எடுத்து வச்சிருப்பாங்க. அதே மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாலையில வந்து சிவன் கோயில் கிட்டேயோ இல்லைன்னா செல்லப்ப செட்டியார் கோவில் கிட்டேயோ இல்லை கோட்டையம்மன் கோவில் கிட்டேயோ 3 இடங்கள்ல வந்து இருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு வந்து கோட்டையம்மன் கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் வந்தோம். அதுக்கப்புறம் சிவன் கோயில் போனோம். 2 இடத்துலையும் எடுத்திருக்கோம். வந்து அங்கே வந்து பெண்கள் எல்லாருமே கும்மி கொட்டுவாங்க. கும்மி கொட்டி தான் வந்து அந்த காய்கறிகள் வந்து யாரு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடிவண்ணாத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்காக அந்த சலவை தொழில் செய்யக்கூடியவங்க இங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இதை வந்து கொடுப்பாங்க. நம்ம அதை இருக்கிறத வந்து அவங்க வந்து எல்லா சலவை தொழிலாளிகளும் பிரிச்சுக்குவாங்க. நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு துண்டு கரும்பு, ஒரு கத்திரிக்காய், ஒரு கருணக்கிழங்கு அப்படிதான் வச்சு கொடுப்போம். முடிஞ்சவங்க தங்களால் இயன்ற பணத்தையும் கொடுப்பாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம்தான். இவங்க வந்து அந்த காய்கறிகள் எல்லாம் பிரித்து தேங்காய் மூடி எல்லாத்தையுமே பிரிச்சுக்குவாங்க. பிரிச்சதுக்கு அப்புறமா அவங்க எல்லாரும் எடுத்துக்குவாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த காலத்தில் எனக்கு திருமணமான 1988 89லலாம் என் பிள்ளைங்க குட்டியாக இருக்கும்போது நான் வந்திருக்கும் போது நிறைய ஊரில் இருந்தோம். அதனால நிறைய பேர் கொடுப்பாங்க. வண்ணாரும் நிறைய இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து அதை கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியும். ஒவ்வொரு காயும் மலை மாதிரி குமிஞ்சிருக்கும். இப்போ அவங்க அந்த தொழிலெல்லாம் விட்டுட்டு அவங்கெல்லாம் அயன் அந்த மாதிரி போயிட்டாங்க. நம்மளும் எல்லாரும் வெளியூர்களுக்கு போயிட்டோம். இருந்தாலும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் கண்டிப்பா வந்து கும்மி கொட்டி தான் இந்த காய்கறிகளை கொடுக்குற பழக்கம். அது மட்டும் இல்லை, தங்களுக்கு பேத்தி பிறந்தால் தன்னுடைய மகாலட்சுமியை முத முதல்ல கூட்டிட்டு வந்து இங்க குப்பை கொட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாவா வந்து தன்னுடைய பேத்தியை மகன் மருமகளை வந்து ஊருக்கு வர சொல்லி அந்த மாதிரி அவங்க வந்து கும்மி கொட்டுவாங்க. நம்ம இப்போ ஒரு வயசு குழந்தை குப்பை கொட்டுறதுக்காக வந்திருக்கதை நம்ம பார்க்குறோம். அவ தூங்கிட்டா, ஆனாலும் அவங்க வந்து குப்பை கொட்ட வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கையில இருக்கக்கூடியது வந்து ஒரு கொப்பி சாமான் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வந்து அவங்க கையில வச்சிருக்காங்க. ஆக்சுவலா வந்து தேவகோட்டையில வந்து இப்ப யாருமே அந்த பொருளை வைக்கிறது இல்லை. பட் இந்த பொண்ணு வெளியூர்ல இருந்து திருமணமாகி வந்ததுனால அவங்க அம்மா வீட்டுல இந்த பொருள் வச்சிருக்காங்க. அதுல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த விளக்குற சட்டியில என்னெல்லாம் வச்சிருப்போமோ, பிள்ளையாரு, விளக்கு, வெத்தலை பாக்கு, தேங்காய் எல்லாமே வந்து அப்படியே ஒரு ஸ்டாண்ட்ல ஃபிட் பண்ண மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. சில வெளியூர் வீடுகளில் வந்து அதை சின்ன சின்ன பொருளா செஞ்சு ஒரு பெட்டியில வச்சும் கொடுப்பாங்க. இந்த கொப்பி கொட்டை வரும்போது அதை எடுத்துட்டு வர்றது ஒரு பாரம்பரியமான செயல். நம்ம முதல்ல வந்து விளக்கங்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் கொப்பி கொட்டுறதை வந்து கொப்பிக்குன்னு ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டோட நம்ம வந்து போடலாம் அப்படிங்கிறதுனால முதல்ல உங்களுக்கு இந்த செய்திகளை சொல்றேன். ஸோ இதை தான் பாக்குறீங்க. காலையில மாட்டுக்கு பொங்கல் வச்சு கும்பிட்டவங்க பக்கத்துல மாடு இல்லை அப்படின்னா அதையும் கொண்டு வந்து இங்க கோயில் வாசல்ல இருக்க மாட்டுக்கு கொடுக்கறதையும் நம்மளால பார்க்க முடியும். இங்கேயும் சிவன் கோயில் வாசல்லையும் எல்லாரும் காய்கள் கொண்டு வந்து கொடுக்கறதையும் அதை நிறைய வாங்கி அவங்க வச்சுக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் இப்போ வந்து முந்தி மாதிரி வீட்டுக்கு வந்து வண்ணாத்திகள் சடங்குக்கெல்லாம் வரதுங்கிறது குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆனா இதை வந்து நம்ம பாரம்பரியமா விடாம செய்யறதுனால அந்த காலத்துல இருந்து இங்க இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாவா கொடுத்து செய்யறதுங்கிறத விடுறதில்ல. அதுக்காக வந்து கொப்பி கொட்டுறாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ வந்து அடுத்து நம்ம வந்து கொப்பி பாடல்களை பார்க்கலாம்.
வணக்கம்.
இந்த கொப்பி பாடல்களை நமக்காக பாடித் தருபவர்கள் சண்முகநாதபுரம் ஆறாவயலைச் சேர்ந்த பாமா ருக்மணி சகோதரிகள்.
யோரம் போராயே கொப்பி, அழுங்காமே குலுங்காமே வச்சேனே கொப்பி, ஆத்தங்கரை தேடி போறாயே கொப்பி, வாடாமே வதங்காமே வச்சேனே கொப்பி, வைகை கரையோரம் போறாயே கொப்பி, ஊரெல்லாம் கூடி வச்சேனே கொப்பி, ஊரு நீ கரையோரம் போய் வாடி கொப்பி. தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே. வெள்ளியிலே செஞ்ச பிள்ளையார் கொப்பி, வெளிச்சம் தர சூரிய சந்திர கொப்பி, துள்ளி விளையாடி நாமாட கொப்பி, தொடர்ந்து வருகின்ற நம் குல கொப்பி. அப்பத்தா கொடுத்த அழகான கொப்பி, அத்தை மாரளித்த அன்பான கொப்பி, பாப்பாக்கள் பாட்டினிலே பாங்கான கொப்பி, பாட பாட அம்மானை அழைத்ததடி கொப்பி. தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானே நானே. நாமே குணங்காமே வச்சேனே கொப்பி, குளத்தங்கரையோரம் போராயே கொப்பி, அழுங்காமே குலுங்காமே வச்சேனே கொப்பி, ஆத்தங்கரை தேடி போறாயே கொப்பி, வாடாமே வதங்காமே வச்சேனே கொப்பி, வைகை கரையோரம் போறாயே கொப்பி, ஊரெல்லாம் கூடி வச்சேனே கொப்பி, ஊரு நீ கரையோரம் போய் வாடி கொப்பி. தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே. வெள்ளியிலே செஞ்ச பிள்ளையார் கொப்பி, வெளிச்சம் தர சூரிய சந்திர கொப்பி, துள்ளி விளையாடி நாமாட கொப்பி, தொடர்ந்து வருகின்ற நம் குல கொப்பி. அப்பத்தா கொடுத்த அழகான கொப்பி, அத்தை மாரளித்த அன்பான கொப்பி, பாப்பாக்கள் பாட்டினிலே பாங்கான கொப்பி, பாட பாட அம்மானை அழைத்ததடி கொப்பி. தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானே நானே. நாமே குணங்காமே வச்சேனே கொப்பி, குளத்தங்கரையோரம் போராயே கொப்பி, அழுங்காமே குலுங்காமே வச்சேனே கொப்பி, ஆத்தங்கரை தேடி போறாயே கொப்பி, வாடாமே வதங்காமே வச்சேனே கொப்பி, வைகை கரையோரம் போறாயே கொப்பி, ஊரெல்லாம் கூடி வச்சேனே கொப்பி, ஊரு நீ கரையோரம் போய் வாடி கொப்பி. தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே. வெள்ளியிலே செஞ்ச பிள்ளையார் கொப்பி, வெளிச்சம் தர சூரிய சந்திர கொப்பி, துள்ளி விளையாடி நாமாட கொப்பி, தொடர்ந்து வருகின்ற நம் குல கொப்பி, அப்பத்தா கொடுத்த அழகான கொப்பி, அத்தை மாரளித்த அன்பான கொப்பி, பாப்பாக்கள் பாட்டினிலே பாங்கான கொப்பி, பாட பாட அம்மானை அழைத்ததடி கொப்பி. தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானானே தானே தந்தானே நானே, தானே நானே. நன்றி.
இப்படியா மக்கள் வர வர 4 பேர் 5 பேர் 10 பேர் சேர்ந்து கொப்பி கொட்டிட்டு அது காய்கறிகளை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது வரிசையாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.